ஈரோடு மக்களின் சுமார் 50 ஆண்டுகால கோரிக்கைகள் நிறைவேற்றும் ஆலோசனை கூட்டம் லட்சத்தீவில் கடந்த 3 நாட்களாக டிடிசி கமிட்டி கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இக்கூட்டத்தில் டிடிசி கமிட்டி தலைவர் திரு சஞ்சய் குமார் ஷா அவர்கள் மற்றும் ஒன்றிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை சந்தித்து ஈரோடு மக்களின் சுமார் 50 ஆண்டுகால கோரிக்கைகளான ஈரோடு நாடாளுமன்றத்திற்கு உட்பட்ட ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலைத்துறையின் இணைப்பு 4 வழி மேம்பாலங்கள் அமைக்க ஆலோசனை நடைபெற்றது. ஈரோடு நகரின் வளர்ச்சிக்கு அவசர தேவையாக 7 கோரிக்கைகளை கொண்ட மனுவை ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கே. இ. பிரகாஷ் அவர்கள் வழங்கினார். இம்மனுவில் ஈரோடு ரயில் நிலையம் லோட்டஸ் ஹாஸ்பிடல் வழியாக நாடார் மேட்டில் முடிவடைதல், பன்னீர்செல்வம் பார்க் வெண்டிபாளையம் வழியாக சோலார் வந்தடைதல், சென்னிமலை ரோடு கே நகர் முதல் பிஷப் ஹாஸ்பிடல் வழியாக ரிங் ரோடு வந்து அடைதல், பெருந்துறை RS Chennimalai road மேம்பாலம் அமைத்தல், ஈரோடு கரூர் நாகப்பட்டினம் சாலையில் அமைந்துள்ள சாவடிப்பாளையம் ரயில்வே மேம்பாலம் மற்றும் பஞ்சலிங்கபுரம் ஆரியங்காட்டு மேம்பாலம் அமைத்து தருதல் மற்றும் சாவடிப்பாளையம் புதூர் வழியாக காட்டுப்பாளையம் செல்லும் நுழைவு பாலத்தை விரிவுபடுத்துதல், ஈரோட்டில் நகருக்குள் அமைந்துள்ள ரயில்வே சரக்கு சேவையை ஈரோட்டில் இருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் கொளத்துப்பாளையத்தில் இடமாற்றம் செய்தல், நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு ஆலங்கூர் ரயில்வே மேம்பாலம் அமைத்தல் போன்ற முக்கிய கோரிக்கைகள் இடம்பெற்றிருந்தன.